இன்னைக்கு இவர்கள் வைக்கக்கூடிய விமர்சனம், உதயநிதி மீது வைக்கக்கூடிய விமர்சனம் வாரிசு அரசியல் அப்படிங்கறத தாண்டி அவர் செஞ்ச விஷயங்கள்ல ஏதாவது குறை இவங்களால சொல்ல முடியுதா? இல்ல அவர் செஞ்ச சாதனைகளை இவங்களை ஏதாவது வந்து குறை சொல்ல முடியுதா? அப்ப எந்த அளவுக்கு மேலோட்டமாக இந்த விமர்சனம் இருக்கு அப்படி விமர்சனம் இருக்கு இந்த விமர்சனம் இருக்கு அப்படிங்கிறது ஒண்ணு இல்ல.
நீட்டு கேன்சல் பண்றேன்னு சொன்னாங்களே, கேன்சல் பண்றேன்னு சொன்ன, நீட்டு கேன்சல் பண்றேன்னு சொன்னாங்களே ma'am.
நான் அதுக்கு தான் வரேன். Let me finish.
I have question.
இது ஒண்ணு. நீங்க கேட்டீங்க இல்லையா சாதி அடிப்படை.
இல்ல, நான் இல்ல, நீங்க சொன்னீங்க உதயநிதி வந்து நல்லா பண்ணாங்க, அதை ஏன் நீங்க அப்ரிஷியேட் பண்ண மாட்டேங்கிறீங்க சொல்றீங்க. ஆனா எடுத்த உடனே எப்படி வந்து டெப்டி சிஎம் கொடுத்தாங்க? சீனியர்ஸே இல்லையா? உங்க DMK வேற சீனியர்ஸே இல்லையா?
அது கட்சிக்குள்ள எடுக்கக்கூடிய ஒரு முடிவு.
Don't they deserve that? இப்போ டைரக்டா ஸ்டாலினுக்கு அடுத்து உதயநிதி வரணும்னு யார் சொல்றா?
அது கட்சிக்குள்ள இப்ப கேபினெட் மினிஸ்டர்ஸ் யாரா இருக்கணும் அப்படிங்கறது கட்சிக்குள்ள எடுக்கக்கூடிய முடிவு.
What is that then?
அது கட்சிக்குள்ள இருக்கிறவங்க எடுக்கிறாங்க.
கட்சி வந்து ஃபேமிலிக்கு எழுதி கொடுத்துட்டாங்களா?
ஆளும் கட்சி.
முத்தமிழறிஞர் தளபதி ஸ்டாலின், நம்முடைய உதயநிதி, அவங்கெல்லாம் வந்து வாழ்நாள்ல குடும்பத்தையே நாட்டுக்கு அர்ப்பணிச்சவங்க. 24 மணி நேரம் வாழ்நாள் எல்லாம் குடும்ப குடும்பமா அர்ப்பணிச்சவங்க. 24 மணி நேரம் வாழ்நாள் எல்லாம் குடும்ப குடும்பமா உழைக்கிறவங்க.